வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென் ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
சார், எந்த கோரிக்கையும் இன்றி எந்த நிபந்தனையும் இன்றி அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதாக அறிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் அமித்ஷா வந்து பேசினதை பார்த்திருப்பீங்க. உலகத்திலே இப்படி ஒரு கூட்டணி உருவாகி இருக்குமான்னு தெரியல. ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கும், ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்கும். எங்களுக்கு சில நன்மைகள் இருக்கு, உங்களுக்கு சில நன்மைகள் இருக்கு, ரெண்டு பேருக்கும் சேர்ந்த ஒரு நன்மை இருக்கு. இப்படி நிறைய கூட்டணி கணக்குகள்லாம் இருக்கும். அந்த பேசிஸ் தான் கூட்டணி அப்படின்ற ஒண்ணே அமைக்கப்படும். நேற்று தினம் அமித்ஷா இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு, எந்த நிபந்தனையும் இல்லை, எந்த கோரிக்கையும் இல்லை, நாங்க ஓகே சொன்னோம்னா அவங்க எங்களை சேர்த்துக்கிட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்க, கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்ற ஒரு புதிய கூட்டணி, ஏற்கனவே இருந்த கூட்டணி நடுவுல கொஞ்சம் பிரிஞ்சு இப்ப திரும்ப சேர்ந்திருக்காங்க. எப்படி சார் புரிஞ்சுக்கலாம் இதை?
ஏற்கனவே பிரிந்ததாக சொன்னாங்கல்ல, அது வந்து ஒரு தேர்தல் உத்திக்காக எல்லாரும் பேசி முடிவெடுத்து செயல்படுத்திய ஒரு நாடகம் அப்படிங்கிறது மீண்டும் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்குது. அவங்க வந்து பிரிந்து வந்ததற்கு ஒரே ரீசன் தான், அவங்க செக்யூலர் பெயர் இருக்கு அவங்களுக்கு, செக்யூலர் பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிற நம் பெயர் இருக்கு. அது பிஜேபியோட போனதுனால இழப்புகள் அதிகம் அப்படின்னு கட்சிக்குள்ள ஒரு ப்ரெஷர் இருந்தது. அதனால அவர்களிடம் சொல்லி நாங்க தனியா போய் இருந்து ட்ரையாங்குலர் கண்டெஸ்டா நடந்ததுன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல கிடைச்ச மாதிரி ரெண்டு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது உங்களுக்கு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது அதனால நம்ம ட்ரையாங்குலரா போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி இவங்க வந்திருக்கிறாங்க. வந்த உடனே அவங்க செய்ய வேண்டியது ரெண்டு வேலைகள் இருந்தது. அவங்களுக்கு இடப்பட்ட கட்டளை, அவங்க மனசுல வைத்திருந்த ஆசைன்னு ரெண்டு விஷயங்கள் இருந்தது. திமுக கூட்டணி கூட்டணியிலிருந்து சில கட்சிகளை வெளியில எடுக்கணும், அதிமுகவோட சேர்க்கணும், அதன் மூலமாக திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும். இரண்டாவது, திமுக கூட்டணிக்கு விழுகின்ற கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளை அதிமுக பக்கம் எடுக்கணும், அதன் மூலமாக வாக்குகள்ல திமுகவை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு இரண்டு நோக்கங்களுக்காக அந்த வந்து தனியாக நின்று பார்த்தார்கள். ஆனா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இரண்டு சீட்டு ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அதனால இது கதைக்காகாது, மீண்டும் எல்லாரும் ஒரே கூடாரத்துக்குள்ள வந்துருவோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அதை நேற்று அமித்ஷா செயல்படுத்தி இருக்கிறார். கொஞ்சம் ஒரு வருஷ காலமாக கொஞ்சம் சுதந்திரமாக பேசி பழகுனதுனால திரும்ப போய் கூடாரத்துக்குள்ள அடைவதற்கு அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். அதுதான் நேற்று அந்த இடத்துலையும் வெளிப்பட்டது. நேற்று தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல, இரவு நடந்த நிகழ்ச்சிகள்ல அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான பேச்சாளர்கள் யாரும் அந்த மாதிரி தெரியல. அப்போ இத வலிமையான கூட்டணி, திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு உருவாக்கப்பட்ட மகா கூட்டணி அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியவர்கள், அதற்காகத்தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், அத மிகுந்த மகிழ்ச்சியோட கொண்டாட்டத்தோட தொலைக்காட்சி விவாதங்கள்ல வந்து பகிர்ந்திருக்கணும்ல மக்கள்கிட்ட. ஏன் அவங்க பகிர்ந்து கொள்வதற்கு தயங்குகிறார்கள்? அப்படி அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கு இருந்ததுன்னா அந்த கூட்டணி அறிவிப்பே வந்து கட்டாயமாக நடந்த ஒரு கூட்டணி அறிவிப்பு மாதிரி ஒரு தோற்றம் மக்களுக்கு வரத்தானே செய்யும். ஆனா அப்படித்தான் நான்
ஆனா edappadi பழனி தேசிய அளவுல modi யோட கூட்டணி, தமிழ்நாட்டுல edappadi பழனிசாமியோட கூட்டணின்னு தானே amitshahவே சொல்றாரு. இப்ப edappadiக்கு அப்பர் ஹேண்ட் இல்ல.
edappadi edappadi Palaniswami தலைமையில் கூட்டணி, ஆனால் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்கல்ல. இது வரைக்கும் அப்படி ஏதாவது தமிழ்நாட்டுல அதிமுக அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்குதா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் இரட்டை இலை சின்னம் தான் இருக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல முடிவெடுத்து செயல்படுத்தினாங்கல்ல. அடுத்தடுத்து முன்னேறித்தானே போவாங்க. ஜெயலலிதா காலத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் போட்டியிட்டார்கள் இரட்டை இலை சின்னத்துல. அதுக்கப்புறம் இவங்களால அப்படி முடியாது, கூட்டணி தேவைதான், பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக எல்லாரையும் சேர்த்துதான் கூட்டணியாக வச்சு பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையும் தோல்வி. ஆக இப்போ கூட்டணி தனிந்து தனிந்து இருந்தோம் தனித்து இருந்தோம், வெற்றி பெற முடியவில்லை, நாங்கள் சேர்ந்து விட்டோம், இனி வெற்றி எங்களுக்கே உறுதின்னு ஒரு டிக்ளேர் பண்றாங்கல்ல. அது எப்ப சாத்தியம்? நீங்க சேர்ந்து இருந்தா எப்பவுமே திமுக கூட்டணியை தோ தோக்கடிச்சிருந்திருக்கீங்க. தனியா இருக்கிறதுனால ஒரு தேர்தல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னா இப்ப திரும்ப சேர்ந்த உடனே வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை நீங்க மக்கள் மத்தியில விதைக்க முடியும். அப்படி செய்ய முடிஞ்சா செய்தால் அதை ஏத்துக்குவாங்க. இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோத்த கூட்டணி தானே இது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்த கூட்டணி தானே இது, மக்கள் இதை இந்த கூட்டணியை நிராகரிக்கத்தானே செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இப்ப மட்டும் இவ்வளவு ஹைப் எதுக்கு இந்த கூட்டணிக்கு, கூட்டணி ஃபார்மேஷனுக்கு? இந்த ஹைப் வந்து bjpக்கு தேவையானது. ஏன்னா bjp பெரிய விஷயங்களை அடிச்சு சாதி சாதிச்சிருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால edappadi Palaniswami தேர்வே இல்லாம, தனக்கான சாய்ஸே இல்லாம ஏதோ ஒரு நிர்பந்தத்துல போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல, edappadi ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு edappadiயுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. edappadiக்கு இருக்கிற பிரச்சனை bjp கூட அப்படின்றது அண்ணாமலை அப்படிங்கிற நபர், அவர் பேசக்கூடிய பேச்சு, அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம் எனக்கு பிடிக்கல, அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து எடுங்க, அது ஒரு டிமாண்டு. இன்னொன்னு, அந்த கட்சியில தன்னுடைய செல்வாக்குக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் டிடிவி தினகரன், சசிகலா, இன்னும் இருக்கிற அந்த பட்டாளம், இவர்கள் யாரையும் கட்சிக்குள்ள சேர்க்கக்கூடாது. இந்த ரெண்டு பாக்ஸை வந்து பாஜக டிக் பண்ணிடுச்சு. அண்ணாமலையை ரிமூவ் பண்ணிட்டாங்க. நயினார் நாகேந்திரன்றது அபிஷியலா amitshahவே சொல்லிட்டாரு, தலைவர் பதவிக்கு அவர் தான் கொடுத்திருக்காரு, நாமினேஷனை கொடுத்திருக்காரு, வேற யாருமே கொடுக்கலன்றத அமித்ஷா தெரிவிச்சிருந்தாரு. அண்ணாமலை டம்மி அந்த இடத்துல உட்கார வைக்கப்பட்டிருக்காரு. அதற்கப்புறம் அந்த கட்சியில இருக்கக்கூடிய இன்டர்னல் மேட்டர்ஸ்ல தலையிட மாட்டோம்னு அமித்ஷா சொல்லிட்டாங்க. அப்போ it is win win situation for Edappadi Palaniswami அப்படின்னு edappadiயுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அப்படி இதை பார்க்க முடியாதா?
அதாவது கட்சிக்குள்ள கொண்டு வர்ற வந்து சேர்வதற்கு முயற்சி பண்ணாங்க. ஆஹ் அது அதுக்கு இவர் தடுப்பணை போட்டிருக்கிறார், உண்மைதான். கூட்டணியில இருக்கிறதுனால இவர்களுக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு நினைப்புல இருக்கிறாங்க. அது நடக்குமா நடக்காதாங்கிறது போக போகத்தான் பார்க்கணும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துல வழக்கு இருக்கு, அது கிடைக்கலாம். நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய வழக்குகள் என்ன ஆகுங்கிறது யாரும் இப்பவே சொல்ல முடியாது. அதனால இப்போது நடந்திருக்கக்கூடியது வந்து ஒரு அதிமுகவுக்கு இந்த பழைய அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் தொடர்பாக பிஎம்எல்ஏ சட்டம் பயன்படுத்தி அவர்களுக்கு வரக்கூடிய தொல்லைகள் வராம போகும் அப்படிங்கிறது மட்டும்தான் அதிமுக இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்களுக்கு நன்மையாக இருக்கும். ஒரு கட்சியாக அதிமுகவுக்கு இது வந்து பெரிய சரிவு தான் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சரிவை நோக்கி தான் அது போகும். ஏக்நாத் ஷிண்டேயை முதலமைச்சராகத்தான் முதல்ல வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அடுத்த தேர்தல் வரும்போது அவரை வந்து தூக்கி பிடிச்சாங்களா, கீழே இறக்கி விட்டுறலையா? நிதிஷ்குமாரை இப்ப வச்சிருக்கிறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலில் நிதிஷ்குமாரே பி சிஎம் ஆக இருப்பார்னு சொல்லுவாங்களா தெரியல, நடக்குமா தெரியல. அவங்க தேர்தல் கூட்டணியே வச்சு நிதிஷ்குமாரோட கூட்டணி வச்சாங்களே, அங்க என்ன நடந்தது தெரியுமா? அதே கூட்டணியில பாஜகவோட தனியாக ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன் இருந்தார். அவர் வந்து bjp போட்டியிடும் தொகுதிகளில் bjp க்கு ஆதரவளிப்பாரு. நிதிஷ்குமார் கட்சிக்கு போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எல்லாத்துலயும் கேண்டிடேட் போட்டு அவங்கள அழிப்பாரு. இங்க அது பொருந்தி பொருந்தி போகுதா? ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் அவங்க bjp போய் கண்டெஸ்ட் பண்ற இடத்துக்கெல்லாம் bjp க்கு ஓட்டு ஓட்டு போடுவாங்க. அதிமுக போட்டியிடும் இடங்கள்ல எல்லாம் இவங்க கேண்டிடேட் போட்டிருப்பாங்க, அமமுக கேண்டிடேட் போட்டிருப்பாங்க. அங்கதான் வந்து வாக்குகள் ஸ்பிளிட் ஆகும், அவங்க வாக்குகள் ஸ்பிளிட் ஆகும். இது வந்து கூட்டு எந்த கூட்டணி தர்மத்தின் கீழே வரும்? இதுக்கெல்லாம் வந்து வாய் திறந்து ஒரு வார்த்தையும் பேச முடியுமா edappadi பழனிசாமியால? ஒரு வார்த்தையும் பேச முடியாது. அவரால் அவருக்கு பேசுவதற்கான ஸ்கோப்பே அந்த இடத்துக்குள்ள இல்லை. அப்படி இருக்கும்போது நேற்றே நீங்க பிரஸ் மீட் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு வார்த்தை கூட அவரால் பிரஸ் மீட் பேச முடியாது. ஒரு பொதுவான பொதுவான விஷயங்களுக்கு ஒரு அகாமடேட்டிவ் நேச்சரை வெளிப்படுத்துறதுக்காகவாவது அது யார் தலைமையில இந்த கூட்டணி இருக்க போகுதோ அவரை ரெண்டு வார்த்தை பேசுங்க அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் முன்னால அவரை பேசுவதற்கான வாய்ப்பு கூட கொடுக்கல. அவங்க கராராக அது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் பிரஸ் மீட் அப்படிதான் முதல்ல பேக்டிராப்ல படம் இருந்தது, கொடி, bjp கொடி தான் இருந்தது. அதற்கு பிறகுதான் படிப்படியாக இது இவங்க அனௌன்ஸ்மெண்ட்டுக்கெல்லாம் பிறகுதான் அந்த காலையில வச்சிருந்த என்டிஏ அப்படிங்கிற பேனர் வந்து அதுக்கப்புறம் தான் வந்தது. பின்னாடி அதிமுக கூட்டணி அல்லது அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு எல்லாம் எதுவும் அவங்க முன்வைக்கவே இல்லை. இவர் கூட இருக்கும்போது அதை சொல்லிட்டாங்க. நடைமுறையில மீதி எல்லா விஷயங்களையும் பேசி முடிவு செய்யும் போது அவங்க அவங்களை மீறி அதிமுகவால எதுவும் செய்ய முடியாமல் போகும் அப்படின்னு தான் தோன்றுகிறது.
அதிமுகவை தின்று செலுத்திருமா பாஜக?
ஆமா, அதிமுகவை விழுங்கு விழுங்கி விழுங்க தொடங்கி விட்டது அப்படின்னு தான் பார்க்கணும். அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதிகாரத்தை கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்போ அவங்க வந்து பெரிய திமிங்கிலம் அப்படின்னு வச்சா இந்த சிறு மீனை உட்கொள்வது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை அவங்களுக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மாநிலத்துக்குள்ள அவங்க வந்து இப்படி ஒரு டீல் போடுறதுக்கு எந்த விதத்திலையும் திறமை உள்ளவர்கள் அல்லது வாக்குகள் பெற்றவர்கள் இல்லை. ஆனா அதிமுக ஒன்றிய அரசின் அதிகாரத்திற்கு பயந்து போய் இந்த கூட்டணிக்குள்ள போய் சேர்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அந்த இடையில போட்ட சுதந்திரமான நாடகம், அதனாலதான் அந்த நாடகம் அப்படின்னு சொல்ல வேண்டியதாகவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட்டணி
அந்த அந்த நாடகத்தை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ரொம்ப ரொம்ப பர்சனலா இருந்தது. பழைய வீடியோஸ் எல்லாமே ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் முடிசூடா மன்னன் நானு ராயபுரத்துல அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் பேசின அந்த பேச்சு, அண்ணாமலை வந்து மேடையில சொல்றாரு edappadi பழனிசாமி என்கிற தற்குறி ஒரு தவழ்ந்து போய் முதல்வர் பதவியை வாங்கிய ஒரு நபர், அவர் உட்கார்ந்து டிக்டேட் பண்றாரு, அவர் கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு பேசின இந்த பேச்செல்லாம் மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
அவர் அப்படி பேசினாரு. ஆனா அவர் தலைவராக இருக்கும் போதுதான் அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் அதிமுகவோடு பாஜக கூட்டணின்னு உள்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வளர்ந்து வருகிறது, யாருடைய தயவும் இல்லாமல் ஒரு தேர்தல் இரண்டு தேர்தல் நம்ம போட்டியிட்டோம் என்றால் நாம அதுக்குள்ள நம்ம அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பாதை போட்டு வச்சார்ல. அந்த பாதையை ஒன்றிய தேசிய தலைமை, அந்த கட்சியினுடைய தேசிய தலைமை ஏற்கவில்லை அப்படிங்கறத தெளிவாக சொல்லிட்டாங்க. இவங்க வந்து அவ்வளவு வளர்ந்திருக்கு, இவ்வளவு இவ்வளவு வளர்ந்திருக்குன்னு சொல்ற எதையுமே அவங்க நம்பல அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. அவங்க வேக வேகமாக வந்து அதிமுகவோடு கூட்டணியை இறுதி செய்து விட்டு போ போயிருக்கிறார்கள் என்றால் ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே எதுக்கு தேர்தல் கூட்டணி பத்தி பேசணும்? திமுக கூட்டணி ஏன் இப்பவே தேர்தல் கூட்டணி எல்லாம் பத்தி பேசுறாங்க? மார்ச்ல பேசினா போதாதா? அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் தானே ஃபைனலைஸ் ஆகணும் தொகுதி பங்கீடுலாம். நீங்க ஜனவரிக்கு அப்புறம் மெதுவாக பேச்சுவார்த்தை தொடங்கினால் போதாதான்னு பலர் வந்து பேசுனாங்க இங்க தமிழ்நாட்டுல. இப்ப அவங்க எல்லாரும் பேசுவதற்கு வார்த்தைகள் தேடிக்கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இது ரெண்டாயிரத்தி பதினேழுலயோ பதினெட்டுலயோ ஃபிக்ஸ் ஆன கூட்டணி அப்படியே இருக்கு. புதிதாக கட்சிகள் வந்து சேரும். ஆனா அந்த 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 கூட்டணி அப்படி இல்லை. இடையில அங்கங்க பிரிஞ்சு போன மாதிரி ஒரு தோற்றம் கொடுத்தாங்க. இப்ப மறுபடியும் சேர்றாங்க. அதை இப்பவே எதுக்கு செய்யணும் அப்படின்னு தான் edappadi பழனிசாமி சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு அவருக்கு அந்த விருப்பம் இல்லை. இப்பவே அதை அறிவிப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ஒன்றிய அரசு அதை அறிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அப்படி இல்லாத சூழல்ல தமிழ்நாட்டுல வந்து திமுக எடுக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகளுக்கு ஆதரவு இருப்பது போன்ற ஒரு தோற்றம் வருது. அது பொலிட்டிக்கலா திமுகவுக்கு பெரிய செல்வாக்கை கொடுத்து விடும் என்று பாஜக சிந்திப்பதால் அவங்க வந்து இப்போதே அந்த போல் போலரைசேஷனை இப்போவே கொண்டு வந்துடணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் சார்ந்த கோரிக்கைகளுக்கு திமுகவோ திமுக கூட்டணியோ அல்லது தமிழ்நாடு அரசோ சில முயற்சிகளை முன்னெடுக்கும் போது அதற்கு ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீத மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று ஒரு விளக்கத்தை கொடுப்பதற்காக இப்போதே அந்த பொலிட்டிக்கல் டிவைடை உருவாக்கிவிட வேண்டும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அதனுடைய வெளிப்பாடாகவும் சீக்கிரமாக அவங்க அறிவிச்சதை பார்க்க முடியுது.
சார், இந்த டைம்ல ஒரு கூட்டணி வைக்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏன்னா edappadi பழனிசாமியினுடைய will, political will conviction என்ன, அதிமுகவினுடைய பொலிட்டிக்கல் கன்விக்ஷன் என்னன்றதான் இங்க கேள்விக்குறியாக இருக்கு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனைகள், தமிழ்நாட்டினுடைய நிதி கொடுக்கப்படாமல் இருக்கு, வெளிப்படையாக கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க, ஹிந்தி பிரச்சனை இருக்கு, மும்மொழியை ஏற்றுக்கொள்ளணுன்ற கட்டாயத்தை விதிக்கிறாங்க, டீலிமிட்டேஷன் இஷ்யூ இருக்கு. வெளிப்படையாக ஒரு டிவைட், அதை சண்டை போடுற இடத்துல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. ஆளுநர் பிரச்சனை உட்பட அது சட்ட ரீதியாக எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இப்படி வெளிப்படையாக தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்குது அப்படின்ற காலகட்டத்துல அதிமுக இந்த கூட்டணியை வைக்கிறாங்கன்னா அதிமுகவினுடைய பொலிட்டிக்கல் கன்விக்ஷன் என்ன? ஏன்னா அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை பாஜகவோட கூட்டணி வச்சதுதான். பாஜகவை கழட்டி விட்டா edappadi பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார், அதிமுக ஒரு மிகப்பெரிய கட்சின்றதுதான் edappadiயினுடைய ஆதரவாளர்கள் அதிமுக ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன
அவங்க எல்லாம் edappadi ஆதரவாளர்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா திமுகவுக்கு ஆதரவளிக்க விரும்பாதவர்கள் அவங்க வந்து உருவாக்குனாங்க. அப்படி edappadi பழனி அண்ணா தாம் அண்ணா திமுகங்கிற கட்சியை வந்து அதே மாதிரி கேட்டகரைஸ் பண்ணாங்கிறது உண்மைதான்.
யா
அது பலர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவை வந்து கம்யூனல் அப்படின்னு சொல்றது இல்லை யாரும்.
ஒரு செக்யுலர் தன்மையோடு இருக்கக்கூடிய, ஆமா, மதச்சார்பற்ற தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு தான் நினைக்கிறோம் எல்லாரும்.
கம்யூனல் தான்.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன், மதச்சார்பற்ற அரசியல் கட்சின்னு தான் நினைக்கிறேன். அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி வந்து ஒரு பிரச்சனையே இல்லை, அது ஒரு சிக்கலும் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ஒரு சிக்கலும் இல்லை. அவர்களுடைய ஜெயலலிதாவுக்கு பக்தி இருந்தது, எம்ஜிஆருக்கு பக்தி இருந்தது அப்படிங்கிறதுலாம் ஒரு சிக்கலே கிடையாது. ஆனா மதவாதத்தை, பெரும்பான்மை மதத்தின் கோட்பாடுகளை தமிழ்நாட்டின் கோட்பாடுகளாக கொண்டு போற பணிகளை அவங்க எவ்வளவு தூரம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாஜகவை போல அவங்க எல்லாம் எதுவும் அதிகமாக செய்யல, அதிகமாக இல்லை, அவங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் செய்யல. பெரு பெரும்பாலும் முக்கியமான பிரச்சனைகள்ல திராவிட இயக்கத்தின் நீட்சியாகத்தான் பெரும்பாலும் இருந்திருக்கிறாங்க. சில குறிப்பிட்ட பிரச்சனைகள்ல வந்து விதி விலக்காக வேறு சில வேலைகள் செய்திருக்கலாம். அந்த பிரச்சனையில என்னாச்சு, இந்த பிரச்சனையில என்னாச்சுன்னு அதை வந்து எல்லா ஆட்சிக்குள்ளேயும் சொல்ல முடியும். அறிவிக்கப்பட்ட கோட்பாடுகளுக்கு மாறாக ஒரு ஒரு சில இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய சூழல் காரணமாக நடவடிக்கைகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா ஆட்சிகள்லயும் இருக்க முடியும். அதனால அதிமுகவுக்கு அப்படி இருந்தது. ஆனா அந்த அதிமுக edappadi தலைமையில இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு அந்த தன்மை இல்லை என்பதை அவர் மீண்டும் நிரூபிச்சிருக்கிறார். அந்த இடையில ஒரு வருஷம் தங்களுடைய கட்சி மூதாதையர்கள் முன்னோர்கள் சொன்ன மாதிரி நடத்த முடியுமான்னு முயற்சி பண்ணி பார்த்தாரு, அது நடக்கல. உடனே அங்க போய் திரும்ப சேர்ந்துட்டார். இதுல வந்து வந்த கூட்டணிக்கு வெளியில கட்சிகள் வரல, திமுக கூட்டணியில இருந்து கட்சிகள் வரல, மைனாரிட்டி ஓட்டும் எங்களுக்கு வரல, அப்புறம் நாங்க தனியாக கடை நடத்தி என்ன பிரயோஜனம், அதனால கூட்டணி சேர்ந்தா தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு ஒரு நியாயத்தை சொல்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். அவ்வளவுதான். ஒரு நியாயத்தை, ஒரு இந்த காரணத்தினாலதான் நாங்க அப்படி செய்யறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு சொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அடிப்படை சர்வைவலே, அடிப்படை உயிர் வாழ்தலையே கேள்விக்குள்ளாக்குற, அடிப்படை மாநிலத்தினுடைய தன்னாட்சியையே கேள்வி கேள்விக்குறியாக்குகின்ற பல்வேறு நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி அரசு எடுத்துக்கொண்டு வரும்போது அதிமுக இப்படியெல்லாம் விளக்கம் சொல்லி அவர்களோடு இணைந்து நிற்பதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏற்பார்கள்? ஏற்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு பொலிட்டிக்கல் கன்விக்ஷன் அப்படிங்கிறது அதிமுக தலைமைக்கு இப்ப இல்லவே இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு கன்விக்ஷன் இருக்கு, பிஜேபியோட போயிட்டா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாம் உடனடியாக விசாரணைக்கு வராது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை
அது ஆனா எப்போதுமே கிடையாது. இப்போதைக்கு விசாரணைக்கு வராது.
ஆமா, இப்ப அப்படித்தானே சொல்ல முடியும். எப்ப அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்களா?
மாட்டாங்க.
அந்த கேஸ் எடுக்க மாட்டாங்க.
யா
நீங்க நீங்க சைட்ல போய் பாருங்க, இடியோட சைட்ல போய் பாருங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஸாக கைது செய்யப்பட்டவர்கள் எவ்வளவு பேருன்னு பாருங்க, எவ்வளவு வழக்குகள் வந்திருக்குன்னு பாருங்க, பொலிட்டிக்கல் எக்ஸ் எம்பி எம் எம்எல்ஏக்களோட வழக்குகள் எவ்வளவுன்னு பாருங்க, அல்லது M P present M P M L A ex M P M L A வழக்குகள்னு தனியா கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளவுன்னு பாருங்க. அதுல நடவடிக்கை விசாரணை முடிச்சு நடவடிக்கை விசாரணை முடிஞ்சு தண்டனை வாங்கி கொடுத்தது எவ்வளவுன்னு பாருங்க. மிகப்பெரிய அளவுல கேப் இருக்கு. அப்போ ஏதோ காரணத்துக்காக ஒரு நூத்தி தொண்ணூறு பேர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏதோ காரணத்துக்காக ஒரு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஆஃப் ஆயிட்டாங்கன்னா ஆஃப் ஆயிட்டாங்கன்னாலோ இவங்க பக்கம் வந்துட்டாங்கன்னாலோ அது எல்லாம் அப்படியே இருக்கு, ஆக்ஷன் இல்லாம அப்படியே இருக்கு. அந்த பட்டியலில் தங்களையும் இணைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
எஸ் சார். இறுதியா ஒரு கேள்வி. இதுக்கு நடுவுல இந்த இவ்வளவு கலைபுரத்துக்கு நடுவுல செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு கேரக்டர், அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய அரசியல்வாதி, அவர் என்னமோ பண்ண போறாரு, அவர் டெல்லி போறாரு, அவரை மீட் பண்றாரு அப்படின்ற இவரை வச்சு ஒரு பொலிட்டிக்கல் கார்டு பிளே பண்றாங்கன்றது விமர்சனமாக முன்வைக்கப்பட்டது. அது என்ன சார், அது என்ன என்ன கணக்கு? செங்கோட்டையன் அடிக்கடி இல்ல ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டே கதெல்லாம் சொல்லி, யார் ஏக்நாத் ஷிண்டே, யார் அஜித் பவார், யார்
இப்படி இப்படியெல்லாம் உங்க பார்ட்டியில் ஆட்கள் இருக்கு, நாங்க நினைச்சா எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படின்னு சின்னதாக ஒரு ட்ரெய்லர் போட்டு காமிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
பொலிட்டிக்கல் கன்விக்ஷன் அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்றதுதான் இதனுடைய முக்கியமான டேக் அவேவா நம்ம பாக்குற மாதிரி அந்த இன்டர்வியூ மூலமாகவும் கிடைத்த தகவலாக இருக்கு. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சார். இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தேவா.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.